ஓரறிவு எறும்பிற்கு சேமிப்புதான் வாழ்க்கை. ஆறறிவு மனிதனுக்கு சேமித்தால்தான் வாழ்க்கை. சேமித்துப் பார், சிக்கனம் தன்னால் தோன்றும். உன் வாழ்வு வளம் பெறும். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சிறு சேமிப்பு. சிக்கனம் என்பது வீட்டை காக்கும், சேமிப்பு என்பது நாட்டை காக்கும் என்பதற்கேற்ப சிக்கனமும் சேமிப்பும் நம் வாழ்வில் முக்கிய அம்சங்களாகும். அவற்றை நாம் கடைபிடிக்க வேண்டியது மிக அவசியமாகும். சிறு சேமிப்பு என்பது வெறும் பணத்தை சேமிப்பது மட்டுமல்ல, அது நம் வாழ்க்கையை பாதுகாத்து நம் எதிர்காலத்தை உறுதிப்படுத்தவும் ஒரு முதலீடு. சிறு சேமிப்பு என்பது நாம் சம்பாதித்த பணத்தை வீண் செலவு செய்யாமல் சிறுக சிறுக சேமிப்பது ஆகும். சிறு துளி பெருவெள்ளம் என்ற பழமொழி சிறு சேமிப்பின் முக்கியத்துவத்தை கூறுகிறது.
அருளின் ஊற்று. கூடி ஜெபிக்கும் குடும்பம் கோடி நன்மை பெறும் என்பது நம் முன்னோரின் கூற்று. இந்த உரையை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் தொடங்கலாம் நான் ஆசைப்படுகிறேன். மழை பெய்தது, பெருவெள்ளம் வந்தது, காற்று அடித்தது. ஆனால் அவ்வீட்டின் மீது மோதி எதுவும் வீட்டிற்கு எதுவும் ஆகவில்லை. ஏனெனில் அந்த வீடு பாறையின் மீது அடித்தளமிட்டிருந்தது. மத்தேயு நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 25வது வசனம். இதே போல நம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் சோதனை, வேதனை, நோய்கள், பிரச்சனைகள் எல்லாம் பல பல திசைகளில் இருந்து நம்மை ஓங்கி அடித்துக் கொண்டிருக்கிறது தினமும். அதிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்ள நமக்கு தேவை குடும்ப ஜெபம். இப்பொழுது நாம் விவிலியத்தின் அடிப்படையில் 4 குடும்பங்களை பற்றி விளக்கலாம் என்று நினைக்கிறேன். முதல் குடும்பம் யோசுவா. யோசுவா காலத்தில் வாழ்ந்த பிற மனிதர்கள் பிற தெய்வங்களுக்கு பலியிட்டு பாவம் செய்து கொண்டிருந்தனர். ஆனால் யோசுவா, நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்று விசுவாசத்தை உறுதிப்படுத்தி கொண்டார். அதே போல யோபு வாழ்ந்த காலத்தில் கடவுள் பார்வையில் நேர்மையாக வாழ்ந்து வந்தார். ஒருவேளை எனது புதல்வர்கள் ஆண்டவரை தூற்றியிருக்க கூடும் என நினைத்து தினந்தோறும் காலையில் பலி செய்து வந்தார். அவருக்கு எவ்வளவோ சோதனைகள் ஏற்பட்டது. இறுதி வரை மன உறுதியோடு இருந்து கடவுள் தந்த ஆசீர்வாதத்தை இரட்டிப்பாக பெற்றார். மூன்றாவது எல்கானா அன்னா தம்பதியினர். இந்த தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. கடவுளிடம் எருசலேம் ஆலயத்திற்கு வருடந்தோறும் வந்து ஜெபித்துக் கொண்டு கண்ணீரோடு இறைவனிடம் வேண்டினர். ஆண்டவர் அவர்கள் ஒரு ஜெபத்துக்கு, குடும்ப ஜெபத்துக்கு செவிசாய்த்தார். அவருக்கு சாமுவேல் என்ற இறைவாக்கினரை கடவுள் வரமாக கொடுத்தார். நான்காவது, தொபியா சாரா தம்பதியினர். சாராவை திருமணம் செய்த ஏழு பேரும் இறந்துவிட்டனர். ஆனால் அவர்கள் குடும்பத்தில் அவர்கள் தந்தையும் தாயும் கூடி ஜெபித்தனர். அந்த ஜெபத்திற்கு இறைவன் பதிலளித்து அவர்களை எந்த தீய சக்திகளிலிருந்து விடுதலை அளித்தார். இதே போல நற்செய்தியிலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். மத்தேயு அதிகாரம் 18, வசனங்கள் 19, 20. என் பெயர் எங்கே
குடும்ப ஜெபமே இறையருளின் ஊற்று என்று பேச வந்துள்ளேன். ஜெபம் என்பது இறைவனோடு பேசுவது. கடவுளையும் மனிதனையும் இணைப்பது ஜெபம். கூடி ஜெபிக்கும் குடும்பம் கூடி வாழும் என்பர். குடும்பத்தில் குடும்ப ஜெபம் மிகவும் முக்கியம். குடும்பம் என்கிற வீடு உயிரோட்டமாக இருக்க வேண்டும் என்றால் அங்கே குடும்ப ஜெபம் தேவை. குடும்ப ஜெபம் செய்யும் குடும்பங்களில் தான் பிள்ளைகளுடைய நல்ல உறவு ஏற்படுகிறது. செல்லும் இடங்களில் எல்லாம் பாதுகாப்பு ஏற்படுகிறது. குடும்ப ஜெபம், ஜெபமாலை போன்றவை விண்ணகம் ஏறி செல்ல ஒரு ஏணியாக விளங்குகிறது. குடும்ப ஜெபம், குடும்ப ஜெபமாலை சொல்லும் குடும்பங்கள் செல்லும் இடமெல்லாம் தீயவர்களிடமிருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள். தனி மர நிழலை விட தோப்பின் நிழலானது எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்குமோ, அதே போல் தனி ஜெபத்தை விட குடும்ப ஜெபம் மிகவும் பலம் மிக்கதாக இருக்கிறது. இயேசு தந்தையிடம் ஜெபித்தார் கல்வாரி மலையில், மேலும் கெத்செமனே தோட்டத்தில், மேலும் 40 நாட்கள் மலையில் உண்ணா நோன்பிருந்து ஜெபித்தார். அவர் நமக்கு ஜெபிக்க கற்றுத் தந்திருக்கிறார். புனிதர்கள் பலர் தங்கள் வாழ்க்கை நன்றாக தொடங்கியவர்கள் அல்ல, தங்கள் வாழ்வை நன்றாக முடித்தவர்கள் என்கிறார் ஒருவர். ஆம், புனிதர்களுடைய வாழ்வு முதலில் எப்படி இருந்தது என்று தெரியாது. ஆனால் போக போக அவர்கள் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்பட காரணம், அவர்கள் குடும்ப பின்னணியை பார்த்தால் அவர்கள் குடும்பத்திலே குடும்ப ஜெபமும் இறையன்பும் பிறரன்பும் இருந்தது தெரிய வருகிறது. மோசே இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி செல்லும் போதெல்லாம் அங்கே இஸ்ரவேல் மக்கள் கடவுளை மறக்கும் போது அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். மீண்டும் கூடி ஜெபிக்கிறார்கள், கடவுளின் ஆசீரை பெறுகிறார்கள். அகஸ்தினார் தன் மனம்போன போக்கில் செல்லும் போது தன்னுடைய தாய் வந்து 14 வருடமாக அவருக்காக வேண்டுகிறார். எனவே அகஸ்தினார் புனிதராகி புனிதர்களின் தந்தை என்று போற்றப்படுகிறார். அதே மாதிரி அன்னாள் சுவக்கியனுக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை. அந்த கோயிலே இருந்து கடவுளிடம் வேண்டுகிறார்கள். நமக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக அன்னை மரியாவை பெற்று தருகிறார்கள். அதே மாதிரி சீடர்களுக்கு ஜெபம் செய்ய தெரியாது. இயேசு அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
அடுத்தால இயேசு இறந்த பிறகு சீடர்கள் மாதாவும் ஒரே அறையில் இருந்து கூடி ஜெபிக்கிறார்கள். அதனால் அவர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமை பெற்று வெளியிடங்களில் தைரியமாக செல்கிறார்கள். பவுலும் பர்னபாவும் சிறையில் இருக்கும்போது திருச்சபை அவர்களுக்காக மன்றாடியது. எனவே அவர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் வெளியே வந்தார்கள்.
அப்பா அம்மா இல்லாததுனால மொத்தக்காரன் ஒருத்தர் தான் என்னை வளர்த்தாரு. ஆமான்கிற கெட்டவன் யூதர்களெல்லாம் தாக்க ஒரு திட்டம் போட்டான்.
மண்ணின் மைந்தர்.
மண்ணின் மைந்தரா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
சிறுவனே, நாகப்பட்டினத்தில் இருக்கிற அந்த பெரியவரை அழைத்து வா. நாகப்பட்டினத்தில் இருக்கிற அந்த பெரியவரை அழைத்து வா.
பொம்மை வாங்கி தந்தா ரேப் செய்யலாமா? என்னை சப்பாணின்னு சொல்லி கிண்டல் பண்றீங்களேம்மா.
மகனே, குழந்தையை பார். சிறுவனே, எழுந்து நட.
அம்மா, என்னால நடக்க முடியுது. நன்றி.
ஆமா.
பழைய ஈயப்பித்தாளைக்கு. எம்மா, கொண்டே முடி கட்டாதே, கொண்டே முடி கட்டாதே. நீர்வேலி தும்பே. காசு, காசு, லாம்கிரி காசு. சாமி, வணக்கம்.
வணக்கம்.
அந்த சாமி.
அந்த சாமி.
நானா ரெபேக்கா. நானா ஈசாக்கின் மனைவி.